ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் வந்து யாரோ பண்ண சதினால என்னோடய சேனல் டெலீட் ஆயிடுச்சு. எப்படி ஆச்சு என்னன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து எடிட் போடுற எடிட் பண்ணி போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய பெற்று எடுக்கும் போது எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுகுறா, எவ்வளோ கஷ்டப்படுறா. அது மாதிரி தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த எல்லா நண்பர்களுக்குமே ஒரு தாய் வந்து கர்ப்பத்தில் தன்னுடைய குழந்தைய பெற்று எடுக்கும்போது, அதாவது மறுபிறவி அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த எல்லாருக்குமே வந்து இது ஒரு மறுபிறவி. இதில் வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னா அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, இமயமலையே தொட்ட அளவுக்கு அவ்வளோ ஒரு ஃபீல் ஆகும், சந்தோஷமாக இருக்கும். ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடுறது எவ்வளோ கஷ்டம். தன்னுடைய வேலைகள் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அந்த யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக தான் ஆகும். அதுக்கு எடிட் பண்ணி போட்டு அதை வந்து அதுக்கு தம்ப்நெயில் செட் பண்ணி எவ்வளோ கஷ்டம். ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவே எடுத்துக்கோங்களே, கரெக்டாக வராது. எத்தனை டேக் எடுத்து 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 நம்ம வந்து அந்த வீடியோவே எடுப்போம், பார்த்துருக்கீங்களா? உடனே வந்து எல்லாருக்குமே வந்து எடுத்த உடனே வந்து எந்த விஷயமே வராது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்வோம். அது மாதிரி தான் இந்த யூடியூப் சேனல் அப்படின்றது ஒரு டேரக்டர் வந்து ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே எடுத்துப்பாங்க. அது மாதிரி தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி நாங்கள் வந்து போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு வேலைக்கு போனால் கூட மாதம் மாதம் ஆனால் கையில் சம்பளம் வந்துடும். ஆஹா, அந்த மாதம் சம்பளம் வரும், இந்த கடனை கொடுத்துடலாம், இந்த பொருளை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் யூடியூப் சேனலில் வந்து அப்படி கிடையாதுங்க. இந்த மாதம் வீடியோ நல்லா போனால் மட்டும்தான் சம்பளம், இல்லை அப்படின்னா நமக்கு சம்பளமே கிடையாது. அதெல்லாம் தாண்டி எப்படியாவது சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து எல்லா நண்பர்களும் போட்டுட்ருக்கோம். ஆனால் திடீர்னு வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து டக்குன்னு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே டெலிட் ஆயிடுது. திடீர்னு நம்ம போய் யூடியூப்பில் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து இல்லை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்தா எப்படி இருக்கும்? இடி விழுந்தா, அதான் இடி விழுகிறத விட நம்ம உடம்புல நம்மளே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு எரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வலி, எரிச்சல் காந்தும் இல்லையா? ஒரு லைட்டாக நம்ம உடம்புல லைட்டாக தீக்காயம் பட்டால் கூட எந்த அளவுக்கு எரிச்சல் இருக்கும். அது மாதிரி இதை போய் பார்க்கும்போது எல்லா வீடியோஸுமே டெலீட் ஆயிடுச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு வேதனை. அப்போ தீக்காயம் பட்டால் நம்ம உடம்புல வந்து எவ்வளோ வலி இருக்கும், அதை விட பல மடங்கு இருக்குங்க. ஏன்னா இந்த யூடியூப் சேனலில் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. டெய்லி ஏதாவது வீடியோ போடணும், இன்னைக்கு வீடியோ போடணும், நாளைக்கு வீடியோ போடணும், நாளைக்கு என்ன போடுறது, எதை பற்றி பேசுறது அப்படியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி இது எல்லாமே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இந்த ஃபோன்லேயே நாங்கள் வந்து செலுத்திடுறோம். ஏன் இதை ப பார்க்குறீங்க, வேறு வேலை இல்லையா உங்களுக்கு அப்படின்லாம் ஈஸியாக நிறைய பேர் கேட்குறீங்க. எப்படியாவது ஆரம்பிச்சிட்டோம். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், இதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது, சில நேரம் வந்து எனக்கு வந்து மனசு தளர்ந்து வரும். வேணாம் இதை நிறுத்திடுவோம், நம்மளால் முடியல, இதுக்கு மேலே நம்மளால் முடியலப்பா, இதில் எப்போ சாதிக்கிறது, பேசாமல் வேலைக்கு போய் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது, சரி இவ்வளோ நாள் இதுக்காக கட் கஷ்டப்பட்டுட்டோம், ராத்திரி பகலாக உட்காந்து பொழுதன்னைக்கு இதுலேயே இருந்து சாதிச்சிட்டோம். இப்போ மானிடைசேஷன் ஆயிடுச்சு, டாலர்ஸ் வந்துட்டு இருக்கும்போது நம்ம இதை ஸ்டாப் பண்ணோம்னா உண்மையிலே ரொம்ப நம்மளை மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இதையே நினச்சி நினச்சே இதில் எப்படியாவது சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லியே எப்படியாவது வீடியோ போடணும்னு நினைக்கிறோம். அப்படி வீடியோ போட்டு அதாவது சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நடுக்கடலில் போய் நின்றுட்டு இருக்கும்போது, கடல்லேருந்து பாதி தூரம் வந்துட்டோம், நடுக்கடலுக்கு வந்துட்டோம். வரும்போது டக்குன்னு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன சொல்யூஷன்? திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து சேனல் ஆரம்பித்து திரும்ப முதல்லேருந்து வீடியோ போட்டு திரும்ப வந்து என்னது வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர்றது அப்படின்றது எவ்வளோ கஷ்டம் உண்மையிலே. எப்படி சொல்கிறது, அந்த ஃபோனில் வந்து ரம்மிலாம் விளாண்டு பணத்தில் வந்து இறந்துடுறாங்களே, இதனாலே ஒரு மாதிரி மனசு வந்து வேதனைப்பட்டு இறந்துடுறாங்க. அது மாதிரி தாங்க அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு திடீர்னு சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே டெலீட் ஆகும்போது உண்மையிலேயே அதை தாங்கவே முடியாது. இதுக்காக சூசைட் பண்ணி கூட இறந்துடலாமா அப்படின்னு தோணும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. தயவு செஞ்சு அப்படி யாரும் செய்யாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாள் வந்து விடிவு கிடைக்கும். என்ன அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கே ரெண்டு மூணு பேருக்கு வந்து சேனல் வந்து டெலிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் தெரியல. யாரோ வந்து யாருடைய வீடியோவில் போய் லைவ் வீடியோவில் போய் ஸ்பேனர் கேட்டு என்னுடைய சேனலை டெலிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியமானது. ஆனால் அப்படிலாம் பண்ண முடியாது. ஸ்பேனர் வச்சு வந்து உங்களுடைய சேனலை வந்து அவங்க வந்து டெலிட் பண்ண முடியாது. இது ஏதோ ஒரு நம்ம தப்பு செஞ்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனல் வந்து டெலிட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது எப்படின்னா, காப்பிரைட்டு நம்மளுக்கு வந்துச்சு, ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து மூணு மாதம் வரைக்கும், அதாவது அந்த தொண்ணூறு நாள் வரைக்கும் திரும்பவும் அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து மூணு தடவை வராமல் பார்த்துக்கணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சேனலே வந்து டெலிட் ஆயிரும். அப்படி தான் வந்து ஆகும். அதை தவிர யாரும் யா எதையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு சரியான டீட்டெயில்ஸும் தெரியலை. இப்போ என்னோடய சேனலும் வந்து டெலிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து என்னோடய சேனல் கிடையாது, என்னுடைய நண்பர்களுடைய சேனல் தான். அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். சாரி நண்பர்களே, மன்னிக்கவும். இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. டெய்லி கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் லைவ் வீடியோ போடும்போதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு வேகமாக வந்து அந்த லைவ் வீடியோக்காக உட்காரோம். உட்காந்துட்டு இருக்கையில தூக்கம் வருது. எனக்கெல்லாம் பாதி நைட்டு தூ லைவ் வீடியோ போட்டுட்டு இருக்கையில தூங்கிடுவேன். ஏன்னா எவ்வளோ டயர்டாக இருக்குது, எவ்வளோ இது, அதுலேயே வந்து நம்ம வீடியோ போடணும். இதில் வேற பேட் கமெண்ட் வேற வருவாங்க. நம்ம பல வேலைகளையும் பார்த்து எப்படியாவது இதில் சாதிக்கணும்னு சொல்லி உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எவனாவது ஒருத்தன் வந்து பேடாக ரொம்ப வாயிலே அந்த வார்த்தையே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு போடி அவளை இவளை அப்படின்னா சொல்லுவாங்க. தெரியாமல் வந்து அப்படிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் கடந்து எல்லாருக்கும் பதில் சொல்லி எவ்வளவோ அசிங்க, வேதனை, துக்கம், துயரம் அம்புட்டையும் பட்டு இந்த யூடியூப்பில் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். யாருன்னே தெரியாது, நம்மளை பற்றி எப்படின்னே தெரியாது. ஆனால் அந்த பய அந்த நாய் வந்து நம்மளை வந்து யூடியூப்பில் வந்து தப்பு தப்பாக பேசுவேன். அதாவது லைவ் வீடியோ போடும்போது படு கேவலமாக வந்து பேசுவேன். அதெல்லாம் நம்ம தாண்டி வரோம் இல்லையா. அதே மாதிரி நான் வந்து கேண்டிகேப்டுன்னு சொல்லி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இது லைவ் வீடியோவில் வந்து கேட்டேன். அதுக்காக நான் ப்ரூஃப் பண்ணி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நான் வந்து நடிச்செல்லாம் வாங்கல, நான் உண்மையாகவே அப்படிதேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னை வந்து திட்டினாங்க, எதுக்காக ஒரு கண்ட புறம்போக்கு சொல்கிறதுக்குலாம் வந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னாங்க. சரின்ட்டு இப்போ திரும்பவும் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறதுக்கு ஒரு சாங் எடிட் பண்ணி போட்டிருந்தேன் நான் நடந்து போகிறதுக்கு. அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த நேம் வந்து நான் இதில் கொடுக்க விரும்பலை. அவர் எப்பவுமே நம்ம லைவுக்கு வருவார், நல்லா பேசுவார். அவரை அவரை யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. என்ன அப்படின்னா, நடந்து போய் நான் திங்ஸ் எல்லாம் பாத்திரம்லாம் எடுத்து விளக்கி போய் வைக்கிறேன். அந்த அந்த வீடியோ ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். என்ன விதி என்ன விதியோ என் விதியே அப்படின்னு ஏதோ பாட்டு தான் அதுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, சிஸ்டர் உங்கள் காலை நல்லா கால் தெரிகிற மாதிரி காட்டி வீடியோ போடுங்க. எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியே நான் வீடியோ போட்டுட்டேன். ஆனால் என்னன்னா என்னோடய காலை நல்லா திறந்து தூக்கி காட்டலையாம், தூக்கி காட்டி வந்து வீடியோ போடலை அப்படின்ற, அதாவது நல்லா காலை திறந்து காட்டுறமா அந்த மாதிரி வீடியோ போடலை அப்படின்னா. ஏங்க இப்படிலாம் இருக்கீங்க? த உலகத்தில் எப்படி அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க இல்லையா தப்பு தப்பாக, அவங்கள்ட்ட போய் பேசுங்க. ஏன் இப்படி எல்லார் மனசையும் ஏற்கனவே வாழ்க்கையில் கடவுள் வந்து எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து நொந்து போய் கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோ போட்டு எப்படியா சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது திருப்பியும் வந்து கஷ்டப்படுத்துறீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சியெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்பீங்களா நண்பரே? கேட்பீங்களா? அதாவது நானே கேண்டிகேப்டுன்னு சொல்லி தான் வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயே வந்து கால் தெரியலை, என்ன நல்லா காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? அப்போ வந்து அவங்களுடைய வளர்ப்பு சரியில்லை. அதுதான் அவங்க பெற்றவங்க நல்லபடியாக இது பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து அவன் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியே கேட்டிருக்க மாட்டேன். இது வந்து நான் எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்ட சில பேரை தான் சொல்கிறேன். இவ்வளோதையும் கடந்து, இவ்வளோ கஷ்டம் நஷ்டம் துயரம் துன்பம் துக்கம் எல்லாத்தையும் கடந்து எவ்வளோ வாழ்க்கையில் கடக்கணுமோ அது எல்லாத்தையும் கடந்து இந்த யூடியூப்பில் எப்படியாவது சாதிச்சிருவோம், சாதிச்சு காட்டணும், இவ்வளோ நாள் போட்டுட்டோம் எப்படியாவது வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போடும்போது கடைசியாக நம்ம வந்து அந்த லாஸ்ட்டு படியை தொடும்போது திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து கீழே தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டா கடை கடன்னு கீழே வந்துடுறோம். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஏறுறது எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அது மாதிரி தான் யூடியூப் சேனலில் ஆரம்பித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் எடிட் பண்ணி போட்டிருப்போம். ஆடி பாடி எவ்வளோ பேரை வந்து நமக்கு கஷ்டப்பட்டு துக்கமாக இருந்தாலும் துயரமாக இருந்தாலும் ஆனால் வந்து வீடியோவில் சாதிக்கணுன்றக்க ஆடி பாடி நடித்து நம்ம வந்து நம்ம எத்தனையோ நம்மளுடைய ரிலேஷன்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம வீடியோ எத்தனை பேர் இதில் திட்டுவாங்க, இதெல்லாம் பொம்பளையா எப்படி ஆடுது வெக்கமாலையா அப்படி எத்தனை வார்த்தைகளை பேசுவாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வந்து நியாயமான வழியில தான் சம்பாதிக்கிறோம், தப்பான தொழில் செய்யலை, க திருடலை, பொய் சொல்லலை, சரியா? அதெல்லாம் தாண்டி நம்ம எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த யூடியூப் சேனலை சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வீடியோ போட்டுட்ருக்கோம். இவ்வளோதையும் தாண்டி நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கையில ஒரு தடங்கள் இப்படி வந்து வரும்போது நம்மளால் தாங்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய பெற்று எடுக்கும்போது கஷ்டப்பட்டு பெத்துடுறா. ஆனால் அந்த குழந்தை வந்து இல்லாமல் போகும்போது எவ்வளோ வலியும் வேதனையும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பத்து மாதம் கஷ்டப்பட்டு தொ சுமந்து வலி வலி எடுக்க தன்னுடைய வலியையும் பொறுத்துக்கிட்டு, அதாவது தன்னுடைய உயிரையும் வந்து இன்னொரு ஜென்மமாக நெ நினச்சி அந்த தாய் வந்து அந்த குழந்தைய பெற்றெடுக்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுவா. அது மாதிரி தான் இந்த வீடியோ வந்து டக்குன்னு நீங்கள் டெலீட் பண்ணும்போது எவ்வளோ எங்களுக்கு வருத்தமாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் ஈஸியாக டெலீட் பண்ணிட்டு போயிடுவீங்க நண்பர்களே. தயவு செஞ்சு யாரும் யாரோட சேனலையும் அப்படியே டெலீட் பண்ணாதீங்க, சரியா? அதுதான் என்னுடைய ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.